Hi guys, இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறேன்னு சொன்னால், இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக இந்த ஸ்னோ வழுக்கி விளையாடுற இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். நான் உங்களுக்கு இன்னொரு இடம் காட்டுறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மேல் பக்கம் இந்த மரங்கள் எல்லாமே க்ரீன் கலரில் இருக்குது. மேலே இருக்கிற அந்த இடம் எல்லாமே க்ரீன் கலரில் இருக்குது. ஆனால் இந்த இடம் மட்டும் ஸ்னோ கரையாமல் அப்படியே ஸ்னோவாகவே இருக்குது பாருங்க. இவ்வளோ பெரிய நிறைய சூரியன் இப்போ இப்படி அடிச்சும், ஆனால் அந்த ஸ்னோ வந்து இந்த இடத்துல மட்டும் கரையாமல் இருக்குது. ஆனால் இதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணத்தையும் நான், அது ஏன் இந்த இடம் வந்து கரையாமல் இருக்குது அப்படின்னு நான் அதையும் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். முதல்ல இந்த இடத்த ஒருக்கா சுற்றி பார்த்துட்டு பிறகு நான் ஏன் இந்த இடம் அப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
Aufheben, ne? Musst du aufheben. Musst du aufheben.
Okay.
Sonst kannst du nicht runter.
Geht alle. Geht, geht, geht. Los.
Ci siamo? Alle drin?
Komm, sitzen hier.
Sitzen wieder.
Ja.
Hallo Glenda.
Warte mal.
Jetzt gleich.
Ups.
Hätte lasse
Rote bin nach.
Jetzt auch wieder raus.
Oh.
Geh vorbei und warte auf mich.
நாங்கள் கீழே இருந்து மேலே கேபிள் காரில் மேலே வந்தோம். ஆனால் சிலாக்கள் இப்படியான பாதையில் அவங்க நடந்து வந்தவங்க நிறைய வயசு போன ஆட்களையும் நான் கண்டனா. இதே மாதிரி ரோட்டால் கீழே இருந்து நடந்து வந்தவங்க. நான் கொஞ்சம் தூரம் உள்ளே போய் இந்த இடம் இப்படி இருக்குன்னு பார்த்தேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக ஸ்னே தான். இந்த நடக்கிற இடத்தை தவிர மற்ற இடம் ஸ்னே கூட தான். நான் இப்போ காலை வச்சு காட்டுறேன்னு பாருங்க, ஸ்னே அவ்வளோ கால் உள்ளே போயிட்டு அவ்வளோத்துக்கு ஸ்னே நிறைஞ்சிருக்குது. நடக்கிற பாதை மட்டும்தான் ஸ்னே குறைவாக இருக்குது. திருப்பி வந்த வழியாலேயே திருப்பி வெளியே போயிடுவோம். இப்படி காட்டுக்குள்ளால தான் கீழேருந்து மேலே நடந்து வருவாங்க. எனக்கு கொஞ்சம் தூரம் நடக்கவே இப்படி களைக்குது. ஆனால் அவங்க இது ஒரு ஸ்போர்ட்ஸாகவே எடுத்து நிறைய பேர் இந்த வழியால் நடந்து இந்த மேலே வருவாங்க. உங்களுக்கு அவர் விளங்குறாரோ தெரியல, ஒருத்தர் வந்து இப்போ இதால் நடந்து வாரார் இந்த பாதையால். நான் கிட்ட வரேன் காட்டுறேன்னு பாருங்க, வந்தால் ஒரு ஆள் நடந்து போகிறார். இதே மாதிரி தான் நிறைய பேர் இந்த இந்த அதால் இப்படி ஒரு ஆள் நடந்து போகிறார். உங்களுக்கு விளங்குதோ தெரியல. அந்த ரெண்டு பேர் போகிறாங்க. இதே மாதிரி நிறைய பேர் இதால் நடந்து போகிறது போவாங்க நார்மலாக. இது ஒரு ஸ்போர்ட்ஸாகவே அவங்க எடுத்து நினச்சி அவங்க நடக்கிறது. நான் கொஞ்சம் தூரம் நடந்தேன், எனக்கு சரியாக களைச்சது. இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த இடத்துல நடக்கிறதுக்கு அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் உடுப்புகளும் போடணும், மற்றது ஷூவும் அதே மாதிரி தான் போடணும். இல்லைண்டா அது வழுக்கும். என்ற சில இடங்கள் வந்து அந்த சூரியனுக்கு அந்த பட்டு அந்த இடம் கண்ணாடி மாதிரி இருந்தது. அப்போ அதில் நாங்கள் நார்மல் ஷூவை போட்டுட்டு வந்தோம்னு சொன்னால் வழுக்கும். ஸோ இந்த மாதிரி இடங்களுக்கு வார நேரம் நாங்கள் கவனமாக அதுக்கேற்ற உடுப்புகளும் ஷூக்களும் சரியான ஷூக்களும் போட்டுட்டு தான் வரணும். நாங்கள் இப்போ கீழே இருந்து ஆயிரத்தி இருபத்தி நாலு மீட்டர் மேலே உயரத்துக்கு வந்துட்டு இப்போ திருப்பி கீழே போகிறோம்.
ஒரு ஆளுக்கு அவங்க ஒரு பெரிய ஆளுக்கு அவங்க பதினஞ்சு யூரோவும், ஆறு வயசுக்கு மேற்பட்ட பிள்ளைகளுக்கு வந்து ஒன்பது யூரோவும் சார்ஜ் பண்ணவங்க. ஆறு வயசுக்கு கீழே இருக்கிற ஆட்களுக்கு சார்ஜ் இல்லை, ஃப்ரீ. ஆறு வயசுலேருந்து பதினாலு வயசு மட்டும் அவங்க ஒன்பது யூரோ சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் மேலே டிக்கெட் எடுத்து தான் வந்தோம். நடந்தும் வரலாம். இப்போ பிள்ளைகளோட வந்ததால் நடக்கையில் இந்த கேபிள் காரில் நான் இது வரைக்கும் இவ்வளவு பெரிய தூரம் போனதில் சரி இந்த இதையும் ஒருக்கா எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக தான் மேலே வந்தேன்னா. நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன், ஏன் திரு மேலே போகிற நேரம் அவ்வளவு ஆக்களும் கீழே வார நேரம் ஏன் ஆக்கள் இல்லாமல் வெறுசாக போகுதுன்ட்டு இப்போ தான் எனக்கு விளங்குனது. காரணம் என்னென்னு சொன்னால், இந்த மேலே போகிற ஆக்கள் இந்த ஸ்னே வழுகிற ஆக்கள். அப்போ ஆக மேலே போய் மேலேருந்து அவங்க அந்த ஸ்கை இதால் வழுகித்தான் ஸ்கீ இதால் வழுகித்தான் கீழே வருவாங்க. அப்போ அவங்க என்ன செஞ்சுறாங்கன்னா மேலே போகிறதுக்கு இந்த கேபிள் காரை யூஸ் பண்ணிவிட்டு கீழே வர்ற நேரம் அவங்களோட ஸ்போர்ட்ஸை அப்படி வழுகி கொண்டு விளையாண்டு கொண்டு கீழே வருவாங்க. திருப்பி மேலே இதே மாதிரி கேபிள் காரில் போவாங்க. அதனால தான் இந்த இடம் வந்து போகிற நேரம் ஃப்ரீயாக இருக்குது. நான் இப்போ தான் அதை நான் யோசித்து பார்த்தேன், இப்போ தான் எனக்கு அது விளங்குனது. ஸோ எப்பயும் போகிற நேரம் கூட்டமாக இருக்கும், வார நேரம் இந்த இடம் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். இந்த cable car டீம் இவங்க செயற்கையாகவும் ஸ்னோ செய்கிறாங்க. அதுதான் இந்த மெஷின். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மெஷின் வந்து ஸ்னோவை உருவாக்கி மேலே தள்ளும். இது கீழே இன்னொரு ஃபேன் இருக்குது. சாரி, இந்த பச்சை கலர் தான் ஸ்னோ உருவாக்குறது. இது வந்து அதில் ஃபேன். இப்போ எங்கே எந்த இடங்களில் குறைவாக இருக்கோ அந்த இடத்துக்கு அந்த ஃபேன் திரும்பி இந்த ஸ்னோவை நிரப்பிவிடும். ஸோ இதில் இதுதான் அந்த காரணம் ஏன் இந்த இடங்களில் ஸ்னோ இருக்குண்டு. பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து எனக்கு பிடிச்சி பார்க்கவே தெரியுது, எங்களோட வீட்டு ஃப்ரிட்ஜுகளில் இருக்கிற ஐஸ் மாதிரி தான் இருக்குது. இது உண்மையான ஸ்னோ இல்லை, இந்த மேலால் இருக்கிறதெல்லாம் இது வந்து இவங்க உருவாக்குன ஸ்னோ. ஸோ இதுதான் அந்த காரணம் ஏன் இந்த இடத்துல ஸ்னோ இருக்கும், அந்த வெளிப்பக்கம் ஏன் ஸ்னோ இல்லைன்ட்டு இதுதான் காரணம். இதுதான் அந்த மெஷின். இந்த பச்சை கலராக தெரிகிற மெஷின் தான் ஸ்னோவை உருவாக்கி வெளியே தரும். இந்த நீல கலர் மெஷின் வந்து ஃபேன் மாதிரி காற்றை கொண்டு எங்கெங்கே ஸ்னோ குறைவாக இருக்கோ அங்கங்கே நிரப்பிவிடும். ஸோ இதுதான் இந்த இடத்துல முக்கியமான பகுதி. ஓகே, நாங்கள் மேலேயும் போய் சுற்றி பார்த்துட்டோம், கீழேயும் பார்த்துட்டோம். சின்னவங்க நிறைய விளையாண்டு என்ஜாய் பண்ணாங்க. நீங்களும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன் காய்ஸ். And then bye.